ஒருத்த தூங்கிட்டு இருந்தா. தூங்கிட்டு இருக்கும் போது அவன் ஒரு கனவு கண்டா. என்ன கனவுனா பூனைய முழுங்குற மாதிரி ஒரு கனவு. படக்குன்னு கண்ணை முழிச்சுட்டா. கண்ணை முழிச்சவனுக்கு வயிறு ஏதோ கடமுடா பண்ணுச்சு. ஐயோ நம்ம பூனைய முழுங்கிட்ட மாட்டிருக்குதுன்ட்டு நேரா டாக்டர்கிட்ட ஓடுனா. டாக்டர் டாக்டர் நான் பூனைய முழுங்கிட்ட நாட்டிருக்குதுங்க டாக்டர், கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுங்க. அவர் ஸ்கேன் எல்லாம் பண்ணாரு. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பான், நம்பிக்கை வரல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனா அந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்களாவது கொஞ்சம் நல்லா ஸ்கேன் பண்ணுங்க டாக்டர். இவரு ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லப்பானாரு. இவனுக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா வயிற்றுக்குள்ள என்னமோ கடமுடா பண்ணிட்டே இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னு முடிவு பண்ணா. பெரிய ஆஸ்பத்திரி ரெண்டு இருக்குது, ஏழவாழை வாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது, பணக்காரர் வாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது. இவன் பணக்காரர் வாக்குற பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான். போய் டாக்டர், எங்க ஊர்ல ரெண்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணாங்க, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்களாவது கொஞ்சம் பரிசோதனை பண்ணுங்க. சரி, அவர் பார்த்தாரு, ஸ்கேன் பண்ணாரு. ஸ்கேன்ல ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர் ஒரு டெக்னிக் வச்சாரு. ஒரு பேனாவை எடுத்தாரு, அவன் வயிற்றுல அப்படியே பூனை ஒண்ணு அவர் வரைஞ்சாரு. வரைஞ்சிட்டு ஆமாண்டா ஆமாண்டா உன்ற வயிற்றுக்குள்ள பூனை இருக்குதுன்னு. உடனே அவன் கேட்டா, டாக்டர் எங்க ஊர்ல ரெண்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணி பூனை இல்லைனாங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா? அவரு சொன்னாரு, டே அவங்க எல்லாம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாங்க, பூனை ஓடி போய் ஒளிஞ்சிடுச்சு, நான் லைட்டை போட்டுட்டு ஸ்கேன் பண்ணுனேன், பூனை சிக்கிடுதுடா, அடுத்த வாரம் வாடா எடுத்துடுறேன்னு. உடனே நர்ஸ் வந்து கேட்டுச்சு, என்ன டாக்டர் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, இதெல்லாம் ஒரு வழியான். அட போமா, அவன் மனசுக்குள்ள பூனைய முழுங்கின எண்ணத்தை விதைச்சுக்கிட்டு இருக்கிறா. முதல்ல அந்த எண்ணத்திலிருந்து அவனை வெளியில கொண்டு வருவா, அப்புறம் அவனுக்கெல்லாம் சொல்லுவ, நீ ஒண்ணு பண்ணு, அடுத்த வாரம் ஒரு பூனையை புடிச்சு வச்சுக்கோனார். சரின்னு இந்த அம்மா பூனையை புடிச்சு வச்சிடுது. அடுத்த வாரம் வந்தா, டேய் ஆபரேஷன் எல்லாம் பண்ண மாட்டேன், உன்னை உட்கார வச்சு தலையில நங்குன்னு கொட்டுவேன், நீ எவ்வளவு தூரம் உன்னால சத்தம் போட்டு கத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வாயை திறந்து கத்து, பூனை வெளியே வந்துருன்னாரு. நல்ல பலம் கொண்ட அளவுக்கு அப்படியே கையை எடுத்தாரு, தலையில நச்சுன்னு ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுனாரு. அவன் ஐயோ அம்மா அப்படின்னு வாயை திறந்தா. இந்த அம்மா குறுக்க பூனை விட்டுச்சு, பூனை ஓடுச்சு. இப்ப இவர் சொன்னார், டேய் இங்க பார், பூனை எடுத்தாச்சு, உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சு போடான்னாரு. ஓன்னு உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சுட்டா. ஏண்டா அழுகிற, அதான் உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துதல்லன்னு. உடனே அவன் சொன்னான், டாக்டர் முழுங்கும் போது கருப்பு பூனையா இருந்தது டாக்டர், ஓடும் போது வெள்ளை பூனையா ஓடுது டாக்டர், அது வயிற்றுக்குள்ள போய் குட்டு குடித்தனம் பண்ணி குட்டி போட்டிருக்குது டாக்டர்னா. இப்ப இவனை எப்படி நம்ம வெளியில கொண்டு வர முடியும்?